நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுனாக ஸலாசில் வல் ஃபிதன், அந்த நஜ்தான் குழப்பங்கள் பினாக்கள் உண்டாகும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வபிஹா யத்லு கர்னு ஷைத்தான், அந்த நஜ்த் என்ற ஊரில் தான் ஷைத்தானுடைய கொம்பு ஒளியாகும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸையும் வைத்துக் கொள்ளுங்கள், விளக்கம் பின்னால் தருகிறேன். புகாரி 1024வது பக்கம் இந்த ஹதீஸ் வருகிறது. அன் அலியின் கால் சமி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொல்ல நான் கேட்டேன், சயஹ்ருஜு கௌமுன் ஃபீ ஆகிரி ஸமான், கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் வெளியாகும். நன்றாக கவனித்து கேளுங்கள், கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் வெளியாகும். ஹுத்தாஹில் அஸ்னான், வயது குறைந்த இளைஞர்களாக அவர்கள் இருப்பார்கள். வயது குறைந்த இளைஞர்கள் இருப்பார்கள், பொடியன்களாக இருப்பார்கள். சுபஹாஉல் அஹ்லாம், புத்தி குறைந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள், அக்கல் குறைந்தவர்களாக இருப்பார்கள். யகூலூன மின் கைரி கௌலில் பரியா, ஹதீஸ்களை எடுத்துச் சொல்வார்கள், நல்ல விஷயங்களை என்று மக்கள் மத்தியிலே காட்டுவார்கள். யுஜாவிசு ஈமானுஹும் ஹனாஜரஹும், அவர்களுடைய ஈமான் அவர்களுடைய தொண்டையை தாண்டாது, வெளியேதான் நிற்கும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யம்ருகூன மினத்தீன், மார்க்கத்தை விட்டும் அவர்கள் வெளியேறுவார்கள். மா யம்ருகு சஹ்மர் ரமியா, வில்லை விட்டு அம்பு எவ்வாறு வெளியேறுவோ அவ்வாறு மார்க்கத்தை விட்டும் அவர்கள் வெளியேறுவார்கள் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபைனமா லகீதும் ஃபக்துலூஹும், இந்த கூட்டத்தை நீங்கள் எங்கு கண்டாலும் கொன்றொழியுங்கள். ஃபஇன்ன ஃபீ கத்லிஹிம் அஜ்ரன் லிமன் கத்தலஹும் யௌமல் கியாமா, இவர்களை கொன்றொழித்தவனுக்கு கியாம நாளையில் தவாபு என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸையும் வைத்துக் கொள்ளுங்கள். புகாரி 1024வது பக்கத்திலே இன்னும் ஒரு ஹதீஸ் வருகிறது. அன் அபி சாயிதின் கால், அபூ சாயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பைனமன் நபிய்யு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ஸிமு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைத்துக் கொண்டிருந்த பொழுது, ஜாஅ அப்துல்லாஹ் துல் ஹுவைசிரா தமீமி. இந்த ஹதீஸ்ல அந்த மொட்டை என்ற பேரு தெளிவாக வந்துவிட்டது. நாங்க ஆராய்ந்து அந்த பேரை கண்டுபிடிக்க தேவையில்லை. ஹதீஸிலேயே மொட்டை என்ற அந்த முண்ட கண்ணென்ற பேரு வந்துச்சு. என்ன? ஜா அப்துல்லா துல் ஹுவைசிரா தமீமி, அந்த மொட்டை என்பான். ஃபகால் சொன்னா, யஅதில் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே நீதியாக நடக்க வேண்டும் என்றான். ரசூலுல்லாஹ்வுக்கு நீதியை பத்தி சொல்றான் முட்டையன். கால வைல நாசமாப்போ, யாருக்குடா நீதியை பற்றி சொல்றாய்? உமை யாதில் இலாலம் ஆதில், நான் நீதி செய்யாவிட்டால் இந்த உலகத்தில் நீதி செய்பவன் யார் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கால உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த ஹதீஸிலே ஹாலித் இப்னுல் வலீத் கேட்டார்கள், அவனை வெட்டவா நாயகமே என்று. இந்த ஹதீஸிலே கால உமர் இப்னுல் கத்தாப் இஅ்லன் லீ ஃபஅல்ரிப உனுகா, அல்லாஹ் ரசூலே அனுமதி தாருங்கள், அவனுடைய கழுத்தை கொண்டு வருகிறேன் என்றார்கள். கால தாஹு, விடு விடு விடு, செய்யாதே, கொலை செய்யாதே. ஃபஇன்ன லஹு அஸ்ஹாபன், அவனுக்கு பல நண்பர்கள் இருக்கிறார்கள். யஹ்கிரு அஹதுக்கும் ஸலாத்தஹு மஅ ஸலாத்தி வ சியாமஹு மஅ சியாமி, அவனுடைய தொழுகையை சஹாபாக்களே நீங்கள் பார்த்தால் அவனுடைய தொழுகை மிக உயர்ந்ததாகவும் உங்களுடைய தொழுகை மிக குறைந்ததாகவும் நீங்கள் நினைப்பீர்கள். அவன் நோக்கக்கூடிய நோன்பை நீங்கள் பார்த்தால் உங்களுடைய நீங்கள் நோக்கின்ற நோன்பை தரம் குறைந்ததாகத்தான் காண்பீர்கள். அந்த அளவு தொழுவான், அந்த அளவு நோன்பு நோட்பான். யம்ருகூன மினத்தீன், மதத்தை விட்டும் அவர்கள் வெளியேறுவார்கள். கமா யம்ருக்கு ஸஹ்மு மினர் ரமியா, வில்லை விட்டும் அம்பு வெளியேறுவது போல் வெளியேறுவார்கள். 5 ஹதீஸ்களை உங்கள் மத்தியிலே நான் தந்திருக்கிறேன். இதை ஏன் தந்தேன் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கத்தை பங்கு வைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒருவன் எழுந்து, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீதியாக செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ்வுக்கு இறையச்சத்தையும் நியாயத்தையும் சொல்லி காட்டினானே, அவன்தான் துல் ஹுவைசிரா, அப்துல்லா துல் ஹுவைசிரா என்பவன். இவன் எங்க உள்ளாள் தெரியுமா?
காத்தான்குடியில் உள்ள ஆளா, கனடாவில் உள்ள ஆளா? சவுதி அரேபியாவின் ரியாத் நகருக்கு பக்கத்திலே இருக்கின்ற நஜித் என்ற ஊரை சேர்ந்தவன். வஹாபிசத்தின் தந்தை Muhammad பின் அப்துல் வஹாப் என்பவன் எந்த ஊரில் பிறந்தானோ அந்த ஊரை சேர்ந்த ஆசாமிதான் துல் ஹுவைசிரா அத்தமீமி. Muhammad பின் அப்துல் வஹாப் தமீம் குலத்தைச் சேர்ந்தவன். வஹாபிசத்தின் தந்தை Muhammad பின் அப்துல் வஹாப் தமீம் குலத்தைச் சேர்ந்தவன். இந்த துல் ஹுவைசிரா என்ற இந்த மொட்டையனும் தமீம் குலத்தைச் சேர்ந்தவன். அடுத்தது இந்த தமீம் குலத்தைச் சேர்ந்த நஜிதி என்ற ஊரில் உள்ள இந்த மொட்டையனையும் பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது என்ன சொன்னார்கள்? யஹ்ருஜு மின் விஇ ஹாதா, இவனுடைய சந்ததியிலே இவனுடைய வழித்தோன்றலிலே ஒரு கூட்டம் வரும் என்றார்களே, அவர்கள்தான் இந்த வஹாபிகள் என்று 40க்கும் மேற்பட்ட இமாம்கள் ஃபத்வா வழங்கி கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். அந்த கிதாபுகளுடைய பெயர்களை நேரம் இருந்தால் நான் வாசித்து காட்டுவேன். இந்த Muhammad பின் அப்துல் வஹாப் யார் தெரியுமா? அப்துல் வஹாப் என்று ஒரு நல்ல மனிதன் நஜிதிலே இருந்தார். நல்ல மனிதன், ஒரு ஆலிம். அவருக்கு 2 ஆண் மக்கள் இருந்தார்கள். ஒன்று Muhammad, மற்றது சுலைமான். இந்த 2 மக்களையும் மார்க்க கல்வி கற்ற பெரும் உலமாக்களாக ஆக்க வேண்டும் என்று விரும்பிய தந்தை அப்துல் வஹாப் இந்த 2 மக்களையும் மதரசாக்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். 2 பேரும் மதரசாக்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள். 2 பேரும் மதரசாக்களிலே ஓதிக்கொண்டிருந்தார்கள். மக்காவிலும் மதீனாவிலும் ஓதினார்கள். கல்விகளை நிறைய கற்றார்கள். Muhammad வழிகட்டான், சுலைமான் நல்வழி பெற்றார்கள். அவனுடைய இவன் Muhammad அப்துல் வஹாப் ஹிஜ்ரி 1111ஆம் ஆண்டு பிறந்தான். 1 1 1 1 1111ஆம் ஆண்டு இந்த Muhammad பின் அப்துல் வஹாப் பிறந்தான். 1206ஆம் ஆண்டு ஹிஜ்ரி மரணித்தான். எத்தனை வருடங்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறான்? 1111 பிறந்த டேட், 1206 இறந்த நாள். எத்தனை வருடங்கள்?
கணக்கு தெரியாதா? சின்ன ஒரு கணக்கு தானே, இது தெரியாம இருக்கிறீங்க. 1111 1206 எத்தனை வருடங்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறான்? 95 ஆண்டுகள் உலகத்திலே Muhammad பின் அப்துல் வஹாப் வாழ்ந்திருக்கிறான். அவருக்கு 95 வயது. இவர் மதீனாவிலே படித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவருடைய உஸ்தாதுமார்களாக, இவர் பிரதான உஸ்தாதுமார்களாக, ஆசிரியர்களாக இருவர் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் Muhammad பின் சுலைமான் அல் குர்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மற்றவர் அஷ்ஷேக் Muhammad ஹயாத் அஸ்-சிந்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த இருவரும் இந்த Muhammad பின் அப்துல் வஹாபுடைய மிக பிரதான உஸ்தாதுமார்களாக இருந்தார்கள். தகப்பனார் அப்துல் வஹாப் முஹம்மதை கூப்பிட்டு, மகனே, நீ என்னை போன்ற ஒரு நல்வழி பெற்ற ஆலிமாக வர வேண்டும் என்று விரும்பித்தான் உன்னை ஓதுவதற்கு அனுப்பினேன். நீ வழிகட்டு போகின்றாய், உன்னுடைய போக்கு சரியில்லை. நீ பின்னொரு காலத்தில் இந்த பூமியிலே பெரியதோர் புரட்சியை ஏற்படுத்துவாய் போல் தெரிகிறது. ஃபிராசத்துல் முஃமினி ஹக்குன், உன்னுடைய முகக்குறி எனக்கு அப்படித்தான் தெரிகிறது. ஆகவே மகனே, நீ உன் வழிகேட்டை விட்டுவிடு, நல்வழிக்கு வா. உன்னுடைய சகோதரன் சுலைமானை போல நல்ல வழியிலே நடந்து செல் என்று எவ்வளவோ புத்திமதிகள் முஹம்மதுக்கு சொன்னார்கள் தகப்பனார். Muhammad கேட்கவில்லை. அதே போல் இந்த முஹம்மதுடைய சகோதரன் சுலைமான் முஹம்மதுக்கு எவ்வளவோ புத்திமதிகள் சொன்னார். Muhammad கேட்கவில்லை. என்னை விட்டுவிடுங்கள், என் போக்கிலேயே நான் போய்க் கொண்டிருப்பேன் என்று அவர்களை மறுத்துரைத்து விட்டு அவனுடைய வழிகேட்டிலேயே இறங்க ஆரம்பித்து வழிகேட்டை கொண்டு.